எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கரும்பில் வந்து ஊடு பயிராக வந்து சாமந்தியை வந்து நடவு பண்ணியிருக்கிறோம். கரும்பில் ஊடு பயிராக நம்ம சாமந்தி எதனால் நடவு பண்ணோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம சாமந்தி வந்து வேறு ஒரு தோட்டத்தில் வந்து நடவு பண்ணியிருந்தோம். அது வந்து கொஞ்சம் அதிகமான பூச்சி தாக்குதல் வந்து நடும்பொழுதே இருந்ததுனால எல்லா செடிகளுமே வந்து இறந்துடுச்சு. நம்ம இந்த தடவை கண்டிப்பாக சாமந்தி பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருந்ததுனால, மழை காலத்தில் நடுறோம், அதுவும் இல்லாமல் தண்ணி வந்து நிற்கக்கூடாது அப்படின்றதுனால கரும்பு வந்து நாங்கள் நடவு பண்ணியிருந்தோம். அந்த கரும்பு நடவு பண்ணி கொஞ்சம் ஒரு மூணு மாதத்துக்கிட்ட வந்துடுச்சு. இதுக்கப்புறம் சாமந்தி நடுறது அந்தளவுக்கு நல்லா இருக்காதுன்னு மற்றவங்க எல்லாம் சொன்னாங்க. நான் வந்து பரவாயில்ல, இந்த தடவை சாமந்தி கண்டிப்பாக அறுவடை பண்ணியே ஆகணும் அப்படின்றதுனால நான் வந்து துணிஞ்சு வந்து இந்த சாமந்தி வந்து இந்த கரும்பில் வந்து ஊடு பயிரை நடவு பண்ணேன். நடவு பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மூணு தடவை இது வரல களை வந்து பராமரிச்சிருக்கிறேன். களை எடுத்துகிட்டு ரெண்டு தடவை வந்து மண் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெண்டு தடவை மண் அணைச்சிருந்தேன். இதுக்கு வந்து ரசாயன உரங்கள் தான் வந்து பயன்படுத்தியிருந்தேன். பூக்களுக்கு வந்து ரசாயன உரங்களை பயன்படுத்துறது எனக்கு ஒரு பெரிய ஒரு இதுவாக தெரியல. அதனால் ரசாயனத்தை தான் நான் பயன்படுத்தியிருக்கிறேன். அதோடு இல்லாமல் இந்த செடியை வந்து தொடர்ந்து வந்து நம்ம அடுத்தடுத்து பல வீடியோக்களை வந்து தொடர்ந்து பதிவு பண்ணுறோம். இப்போ வந்து பூ வச்சு ஸ்டேஜில் வந்துட்டு முக்கு வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த முக்கு வந்து எல்லா செடியிலையுமே இன்னும் வைக்க ஆரம்பிக்கலை, எங்கேயோ ஒரு செடியில் முக்கு வச்சுருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இந்த கரும்பு தோட்டத்தில் சாமந்தி வந்து நம்ம எப்படி வந்து பயிர் பண்ணி முடிக்கிறோமா அப்படின்றத தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதில் வந்து எவ்வளோ லாபம் வருது அப்படின்றதையும் பார்க்குறோம். இதுக்கு நம்ம என்ன என்ன செலவு பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பதிலாக நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து நம்ம கன்று வந்து காசு கொடுத்து வாங்கியிருந்தோம். ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா வந்து பெட்ரோல் செலவு பண்ணி இது வந்து உழவு ஓட்டியிருந்தோம். ரெண்டு முறை களை எடுத்திருந்தோம். களை செலவு வந்து ஒரு ஐநூறுரூவா இருந்தது. ஒரு ஒரு முறை மண் அணைச்சிருந்தோம். மறுபடியும் இன்னொரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக மண் அணைச்சோம். அது வந்து ஒரு ஆயிரரூவா இருந்தது. இரநூறுவாய்க்கு வந்து ரசாயன உரம் யூரியா, பொட்டாஷு, டிஏபி இது கலந்து வந்து ரெண்டு முறை கொடுத்துருந்தோம். அதுக்கடுத்து வந்து ஒரு தடவை வந்து பூச்சி தாக்குதல் இருந்ததுன்னு சொல்லிட்டு மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். அது வந்து ஒரு ஐநூறுரூவா செலவாயிருந்தது. மொத்தம் இது வரலாம் ஒரு மூவாயிரரூவா செலவாயிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறோம். நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.